அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு மெஹராஜுடைய இரவுங்க. ரஜபுடைய மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சிறப்பான நாளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான். ஏன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் வழங்கப்பட்ட நாள் இன்னைக்கு தான். அதே போல் தன்னுடைய உம்மத்தினருக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தினருக்காக ஐந்து நேர தொழுகையை வாங்கி கொடுத்த நாட் நாளும் இந்த நாள் தான். இந்த நாளில் யாரெல்லாம் நோன்பு வச்சு அன்னைக்கு அல்லாஹ் தஆலாக்காக கடைப்பிடிக்கிறாங்களோ அந்த நபர்களுக்கு நூறு ஆண்டுகள் என்ன அமல் செய்தார்களோ அந்த நன்மையை அல்லாஹ் தஆலா அந்த நோன்பு வைத்த நபர்களுக்காக வழங்குறான். அது மட்டும் கிடையாது, பத்து வருடம் குற்றம் புரிந்த தீமைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா அந்த நாட்களில் மன்னிக்கிறான். பன்னிரெண்டு ரக்காத்துக்கள் யார் தொழுறாங்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கேட்கும் துவாக்களை அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா உடனே கபூலாக்கி வைக்கிறாங்க. இதுதாங்க இந்த நாளுடைய சிறப்பு. அது மட்டும் கிடையாது, மெஹராஜ் என்னும் பயணத்தில் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவை நேரடியாக பார்த்த நாளும் இன்றைக்கி தான். ஏழு நபிமார்களையும் ஒரே நாளில் சந்தித்த நாளும் இன்றைக்கி தான். ஒவ்வொரு வானத்திலையும் ஒவ்வொரு நபிமார்களை சந்தித்த நாளும் இன்றைக்கு தாங்க. இப்படிப்பட்ட நாட்களை நாம் வீணடிக்கக்கூடாது. நல்ல அமல்கள் செஞ்சு அல்லாஹ் தஆலாவுடைய ரஹமத்தை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.